Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா வந்து நீத்து நடந்துக்கிற விதம் எல்லாமே வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. உடனே முத்துக்கிட்ட போயிட்டு மீனா வந்து எங்க ரவி வந்து ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குறானே, அந்த நீத்து வந்து ஏதோ தப்பானவங்க மாதிரி எனக்கு வந்து ப்ரொஜெக்ட் ஆகுதுங்க, ஏனோ தெரியல எனக்கு அப்படி தோணுது. இல்லையே அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, பல முறை வந்து நான் அங்கே போய்க்கிறேன் பேசியிருக்கேன், அப்பெல்லாம் வந்து அந்த மாதிரி உனக்கு தோணுது இல்லை, திடீர்னு ஏன் இப்படி தோணுது தெரியலங்க, ஏனோ தோணுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு வழி பண்ணி ஆகணும். என்ன சொல்றது, என்ன பண்ணலாம், என்னவோ ஒன்று பண்ணணும், ஆனால் ஸ்ருதி ரவியோட லைஃப்பை வந்து சேவ் பண்ணணும். நீத்துக்கிட்டே டைரெக்டாக நம்ம பேசி பார்க்கலாம், அது மூலியமா அவங்க எப்படிப்பட்டவங்கன்றது நமக்கு தெரிஞ்சிடும் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்ருதியை வந்து வாழ்க்கையை சேவ் பண்ணணுன்றதுக்காக முடிவு பண்ணிடுறாங்க மீனா. இப்போ நேராக நீத்து கிட்ட போயிட்டு, நீத்து நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்றாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க. ரவி மீட் பண்ண வந்தீங்களா? நான் ரவி எல்லாம் மீட் பண்ண வரல, உன்னை தான் மீட் பண்ண வந்தேன். ஸ்ருதி ரவியோட லைஃப்ல நீ எதுக்காக இன்டர்ஃபியர் ஆகுற? அவங்க வந்து உன்னால பிரச்சனை பண்றாங்கன்னா அவங்க லைஃபை விட்டு நீ போக வேண்டியது தானேன்னு சொல்றாங்க. அப்படின்னா எங்க ரெண்டு பேரையும் நீங்க தப்பா நினைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு மீனா முத்து என்ன பேச வந்தாங்களோ அதை பேச விடாம வேற விதமா வந்து பேசுறாங்க. இதை வச்சு நம்ம மீனா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. நீத்து ரொம்பவே கில்லாடி தான், நம்ம எப்படியாவது ஸ்ருதி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லியே ஆகணும், நீத்து வந்து ரொம்பவே கெட்டவன்றத மீனா கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா இந்த விஷயத்த ரவி நம்புவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.